Periyazhvar Thirumozhi முதல் பத்து இரண்டாம் பதிகம் எட்டாம் பாசுரம். வந்த மதலை குழாத்தை வழி செய்து தந்த களிறு போல் தானே விளையாடும் நந்தன் மதலைக்கு நண்ணுமழகியா உந்தியிருந்தவா காணீரே ஒளியிழையீர் வந்து காணீரே. பாசுர விளக்கம். இந்த பாசுரத்தில் கண்ணனுடைய உந்தியின் அழகை, அதாவது அவனுடைய நாபியின் அழகை அனைவருக்கும் காண்பிக்கிறாள் யசோதை. கண்ணபிரான் சிறு குழந்தையாக இருந்தாலும் என்ன செய்வான் என்றால், தன்னோடு விளையாடுவதற்கு வரக்கூடிய பாலகர்களை எல்லாம் அடக்கி அவர்களெல்லாம் ஒரு அணியாக வைத்து தான் மட்டும் மறுபக்கம் தனி அணியாக பிரதானமாக இருந்து விளையாடுவானாம். அப்பொழுது அவன் எப்படி இருப்பான் என்றால், கொம்பு முளைக்கப் பெற்ற யானைக்குட்டியை போல் இருப்பான் என்று கூறுகிறார் இப்பாசுரத்தில். இப்படிப்பட்டவனுடைய நாபியின் அழகை பாருங்கள் என்று அனைவரையும் கூட்டு காண்பிக்கிறாள் யசோதை.